அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். செல்போன் வருவதற்கு முன்னால் நீங்க ரோட்ல போகும்போது ஒரு சிலர் தனியா புலம்பிக்கினே போறத பார்த்துருப்பீங்க. ஒருவேளை அவன் பைத்தியக்காரனோ, அவன் பாட்டுக்கு அவனுக்கு அவனே பேசின்னு போறான். அப்படி நீங்க பல பேரை பார்த்துருக்கலாம் இல்லையா? இப்ப செல்போன் வந்த பிற்பாடு என்னன்னா, டிராபிக்ல நம்ம ஒருத்தன் பக்கத்துல போய் நின்னா அவன் பாட்டுக்கு பேசினே இருக்கிறான். இன்று நிறைய ஆயிட்டாங்க. அது போல யார்கிட்ட பேசுறான், இவன் எதை பேசுறான், ஒன்றும் புரியலையே அண்ணா. இந்த காதுல அந்த இயர்போனை வச்சுக்கின்னு பேசுறவன் இன்னைக்கு நிறைய ஆயிட்டான். அது கேட்கும்போது நமக்கு என்னன்னா, இப்படி பைத்தியக்காரனுங்க சுத்துறானுங்களே அப்படின்ற எண்ணம் தான் வரும். ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தாய்மார்கள் இருக்கிறாங்க பாருங்க, சமையல் ரூம்ல யாருமே இருக்க மாட்டாங்க, ஆனா புலம்பிக்கினே இருப்பாங்க. இந்த மனுஷன் எது சொன்னாலும் கேட்க மாட்டேன்றானே, நான் எத்தனை முறை தான் சொல்றது, செவடக்காதுல சங்கு ஊதுன மாதிரி இருக்கிறானே, இந்த பிள்ளைங்க நான் சொல்றது எதையும் கேட்கவே மாட்டேங்குதே, அதுங்க போக்கில் போதே, நான் என்ன செய்யறது இப்படின்னு பேசுற தாய்மார்களை நிறைய பார்த்துருப்பீங்க. வீட்டுக்காரரு உக்காந்து நிற்பாரு, அவர் பாட்டுக்கு அவர் பேசின்னு இருப்பாரு. என்ன பேசின்னு இருப்பாரு? இவளை ஏன் கட்டன்னு தெரியலையே, கட்டின காலத்துலேருந்து எனக்கு பிரச்சனையாக்குது, நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாளே, இவன் தான் கேட்க மாட்டேன்றா, பிள்ளைங்களும் கேட்க மாட்டேங்குதே, அவர் பாட்டுக்கு அவர் புலம்பிக்கின்னு இருப்பார். ஒரு சிலர் எதுக்கு புலம்புறானே தெரியாது. இப்படி ஏன் புலம்புகிறார்கள்? அதில் நீங்க கூட ஒருத்தரா இருக்கலாம். ஏன் இந்த புலம்பல் நமக்கு வருது? இந்த புலம்பல் என்பது ஒரு மனநோய் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒண்ணு, ஏதாவது ஒருத்தர் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. அது லவ் ஃபெயிலியரா இருக்கலாம், பிஸ்னஸ் ஃபெயிலியரா இருக்கலாம், இல்லை படிப்புல தோல்வி அடைஞ்சிருக்கலாம், தேர்வுல தோல்வி அடைஞ்சிருக்கலாம். தனிமையில உட்காந்துங்கன்னு இதையே நினைச்சு நினைச்சு தனியாவே புலம்பின்னு இருக்கிறது ஒரு ஏமாற்றமா இருக்கலாம், இல்லை எங்கன்னா ஏமாந்து போயிருக்கலாம், இல்லை எதனா இழந்திருக்கலாம், எங்கேயோ பணத்தை விட்டுருப்பீங்க.
நகையை விட்டுருப்பீங்க. அதை நினைச்சு புலம்பினே இருக்கிறது. இப்படி ஒன்று இழப்பு அல்லது தோல்வி அல்லது ஏமாற்றம், இது எதெல்லாம் வாழ்க்கையில் நடந்திருக்கும், அது அவங்கள பெரிதும் மன பாதிப்புக்கு உள்ளாயிருக்கும். அதை நினைச்சு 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 புலம்பின்னு உட்காந்து இருப்பான் தனியா. என்னடா அவன் உன் பாட்டுக்கு புலம்பின்னு உட்காந்து இருக்கிற கேட்டா அவன் எதை சொல்றான்னு நமக்கு புரியாது. ஒரு சிலர் இந்த போனை எடுத்தான்னா காது கிழிஞ்சி ரத்தம் வர மாதிரி புலம்பின்னு இருப்பான். எதிர்பக்கம் இருக்கிறவன் எப்படா இவன் நம்மளுக்கு ஆளை விடுவான். ஆனா இன்றைய காலத்துல அது போல நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி புலம்புறவங்ககிட்ட இருந்து போன் வந்தா, எப்பா எனக்கு நான் வேலையில ரொம்ப பிஸியா இருக்கிறேன், தயவு செய்து நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன் டக்குன்னு கட் பண்ணிடுவான். ஏன்னா இப்படி புலம்புபவர்கள் எதிர் வரிசையிலிருந்து ஏதாவது அட்வைஸையோ ஆலோசனையோ வழிகாட்டியோ கேட்க மாட்டான். கேட்கிறவனை அடுத்த முறை இவன்கிட்ட பேசாத மாதிரி இவன் எல்லா பிரச்சனையத்தான் அவங்ககிட்ட புலம்பின்னு இருப்பான். சரி, இப்படி எல்லா வகையிலும் புலம்புகின்ற மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? இதனால இந்த புலம்புறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வந்து தெரியுமா? ஒண்ணு, மனம் ஒரு சீரான சிந்தனையில் செயல்படவே படாது. நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள், பாசிட்டிவ் எண்ணங்கள், வளருவதற்குண்டான எண்ணங்கள் எதுவுமே வராது. இந்த புலம்பல் உறவுகளை, நண்பர்களை எல்லாரையும் உங்களை விட்டு ஓட செய்துவிடும். உறவுகள் கெட்டு போகும், சீரு சீரு இல்லாத போயிடும். மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் கிடைக்காது. உங்களை பார்த்தான்னு வச்சுக்கோ, பயந்து ஓடிடுவோம். நீங்க போன் பண்ணாலும் முக்கியமான நேரத்தில் எடுக்கவே மாட்டான் உங்க நம்பரை பார்த்தா. இதனால் எவ்வளவு பாதிக்கப்படுகிறீர்கள் என்பதை சிறிதாக சிந்தித்து பார்த்திருக்கிறீங்களா? ஏன் வீட்டுக்கு போல இன்னும்? அடப்போப்பா, வீட்டுக்கு போனா நிம்மதியே இல்லை. அவ இருபத்தி நாலு மணி நேரத்துல எந்த நேரமும் வீட்டில் இருக்கிற நேரம் புலம்பியே சாவடிக்கிறாப்பா என்ன. இப்படி சொல்ற கணவன்மார்கள் அதிகம்.
மனைவியோ வராதையே இருந்தான்னா தொந்திருப்பா, வந்தான்னா புலம்பி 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 ஏதாவது ஒருத்தர் சொல்லிக்கணும் உயிரை எடுக்கிறான்பா. இப்படி குடும்பத்தில் நகர்கின்ற நிகழ்வுகள், உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்களிடமிருந்து எதிர்ப்புகள், விரோதங்கள், இவையெல்லாம் உங்களை அறியாமலேயே உங்களையே கெடுப்பதோடு அழிப்பதோடு உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடச் செய்கின்ற, உங்களை மேலும் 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 மனநோய்க்கு ஆளாக்குகிறது என்பதை எப்போது நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்களா? சாதாரணமா புலம்ப ஆரம்பிச்சு நாளெல்லாம் புலம்புகின்ற நிலைக்கு வந்து விடுகிறார்கள். இதனால் மனச்சிதைவு, மனக்குழப்பம், மன அழுத்தம், பிபி இவையெல்லாம் வந்துடும். ஆக இதிலிருந்து வெளிவருவது எப்படின்னு எப்பனா சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? அதை நீங்க ஒரு பெரிய ஒரு நோயாகவே நீங்க இது வரைக்கும் எண்ணி பார்க்கல. ஆனா இதனால் எவ்வளவு கெடுதல்கள் நடக்குதுன்னு பாருங்க. கணவன் மனைவி உறவு சீராக இருக்காது, பெற்றோர் பிள்ளைகள் உறவு சீராக இருக்காது, அலுவலகத்தில் அதிகாரிகளோடு உறவு சீராக இருக்காது, உங்களை சுற்றியுள்ள நண்பர்களோடு உறவு சீராக இருக்காது, உங்கள் உறவினர்களோட உறவுகள் சீராக இருக்காது, உங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் கிடைக்காது. மேலும் மேலும் உங்களை தனிமையில் தனிமையில் பிரித்து பிரித்து உங்களை பெரிய மனக்குழப்பத்திற்கு ஆளாகிவிடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த புலம்புவதை முதலில் நிறுத்துங்கள். உங்களுக்குள் இருக்கின்ற திறமைகள், ஆளுமைகள் எல்லாம் வெளிவர ஆரம்பித்து விடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.